வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் கார்த்திக். நம்முடைய சிறப்பு நேர்காணலில் வழக்கறிஞரும் அரசியல் விமர்சகருமான ரவீந்திரன் துரைசாமி இணைந்திருக்கிறார். அவரிடம் விரிவாக பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திக்.
சார், இப்போ காங்கிரஸ் டிவிக்கு அலைன்ஸ் மறுபடியும் எதுவும் ஓப்பன் ஆகுதா? பிரவீன் சக்கரவர்த்தி வந்து விஜயை வந்து வந்து பார்த்துருக்காரு. அதுக்கு முன்னாடியே அவரை ரொம்ப ப்ரைஸ் பண்ணிலாம் போஸ்ட்லாம் போட்டிருந்தாரு. அது என்ன மாதிரி ஒர்க் ஆகுது?
பிரவீன் சக்கரவர்த்தி ஒரு வெத்து வேட்டு செல்லாத நோட்டு. சத்திரியர் சுதா கிட்ட அடிபட்டு துண்டை காணோம் துணியை காணோன்னு ஓடனவர். அப்புறம் விஜய் பார்க்கறதுல என்ன ஆயிரப்போகுது? ஒன்றும் ஆக போறதில்லை. ஒரு
இல்ல, அவர் ராகுல் காந்திக்கு ரொம்ப க்ளோஸான பர்சனா தெரிகிறாரு.
அதான் கர்நாடகாவில் ராஜ்யசபா வாங்கியிருக்கணும், ஆந்திராவில் ராஜ்யசபா வாங்கியிருக்கணும். செல்ஃப் இம்பார்ட்டன்ஸை சீக் பண்ணி எந்த ஒரு முக்கியத்துவம் இல்லாதனால இப்போ பார்த்துருக்காரு. திருநாவுக்கரசு அண்ணன் எவ்வளோ பிரமாதமாக சொல்லியிருக்காரு. எங்கள் அண்ணன் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் பொலிட்டிஷியன். எங்கள் அண்ணன் தான் பேட்டியெல்லாம் அருமையாக சொல்லியிருக்கிறாரு. அதுவும் அவர் ஒரிஜினல் திங்கர். அண்ணன்ட்ட இருந்தால் நாம் படிச்சிருக்கோம், திருநாவுக்கரசு அண்ணன்ட்ட இருந்தால் நாம் படிச்சிருக்கோம். நாம் சொன்னக்கூடிய அதே வார்த்தையை எங்கள் அண்ணன் சொல்கிறாரு. அப்போ அவரு தெளிவாக இருக்கிறாரு. கூட்டம் வருதா? மம்முட்டி மோகன்லாலுக்கு இல்லாத கூட்டமா கேரளாவில்? கூட்டம் வருதா? சிவாஜிக்கு வராத கூட்டமா? ராதிகாவுக்கு வராத கூட்டமா? வடிவேலுக்கு வராத கூட்டமா? அடிச்சு தள்ளிட்டாரு. அன்டெஸ்டட் not proved விஜய்னு தூக்கி தூரத்துக்கு போட்டுட்டாரு. அடுத்தால ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி, ஸ்டாலினுக்கு ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இருக்குது. அவர் 3 தடவை கொடுத்தது எம்பி போஸ்ட், எம்எல்ஏ போஸ்ட் 3 தடவை கொடுத்தது. விஜய்க்கு என்ன ஓட்டு, என்ன vote transferring capacity? Vote transferring கெப்பாசிட்டிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அது மட்டும் இல்லை, திருநாவுக்கரசு அண்ணன் ரொம்ப யதார்த்தமான பெரிய அரசியல்வாதி. அவருக்கு தெரியுது டிடிவி தினகரனால தேமுதிகவுக்கு ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியல. 60 தொகுதியில் என்னென்ன தேமுதிக எடுத்த ஓட்டு 0.5%. இப்போ பெருசாக கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க கேப்டன் சிம்பதியில். ஆனால் 21ல் அதுதான் நடந்தது. காரணம் அந்த கூட்டணி பொருந்தா கூட்டணி. கமல்ஹாசனால சரத்குமார் கட்சிக்கு ஓட்டு டிரான்ஸ்ஃபர் பண்ணவே முடியல. பல நிரூபிக்காத விஜய் தன் கையில வராத ஓட்டை எப்படி காங்கிரஸுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணணும்? அவன் திருநாவுக்கரசு அண்ணன் வந்து தெளிவா சொல்றாரு. இப்ப ஸ்டாலின் முதல்வர் வந்து திருநாவுக்கரசு அண்ணனோட தன்மையை புரிஞ்சுக்கிடணும். முதல்வர் எங்க அண்ணன் திருநாவுக்கரசோட அந்த யதார்த்த அரசியல் பண்றதை புரிஞ்சுக்கிடணும். இந்த ஜோதிமணி, மாணிக் தாகூர், அந்த இவர் பிரவீன் சக்கரவர்த்தியை ஏற்கனவே தட்டி தூக்கிட்டாரு ஸ்டாலின், அது வேற விஷயம். மாணிக் தாகூர், ஜோதிமணி போன்றவர்களையும் திருநாவுக்கரசு அண்ணனையும் தமிழக முதல்வர் புரிஞ்சுக்கிடுவாரு, புரிஞ்சுக்கிடணும்னு சொல்றேன். என்னோட வலைவலி மூலம் மட்டும் அதை நான் என் கருத்தா முன் வைக்கிறேன்.
இப்ப காங்கிரஸ்ல ரெண்டு கைண்ட் ஆஃப் ஸ்பிளிட் இருக்கா? ஒருத்தவங்க வந்து இல்ல டிவிகேவை யாரும் எக்ஸ்பெக்ட் பண்றாங்களா அப்படிங்கிறதுக்கு கேட்டேன்.
இல்லை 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 இல்லை, அண்ணன் திருநாவுக்கரசன் சொல்லக்கூடிய ஆர்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டு. இதெல்லாம் அட்டுகளுக்கு அது தெரியாது. ஏதோ தங்களுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் வரணுங்கிறதுக்காக சிலவங்க அட்டுத்தனமாக பேசுவாங்க. அண்ணனுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, அரசியல் அனுபவம் என்ன, யதார்த்த நிலைமை புரிஞ்சு வர. ஏன் ஜெயலலிதாவே பொதுச்செயலாக்குனது அண்ணன் தான்.
ஓகே.
அப்போ நெடுஞ்செழியன் சொன்னதா சொல்லுவார், எம்பா இப்படி பண்ணிட்டேன்னு. என்னங்க உங்களை வச்சு நான் எப்படிங்க நிற்க முடியும்? இந்த அம்மானா 30 வருஷம் அரசியல் நிற்கணும்னு அவருக்கு இளைஞரணி இதை வச்சு தான் திருநாவுக்கரசு அண்ணன் பண்ணார்.
விஜயவும் டிவிகேவையும் நீங்க ரொம்ப மண் குதிரை ரொம்ப வீக்கான ஒரு பார்ட்டியாக தான் எஸ்டிமேட் பண்ணியிருக்கீங்க. ஆனால் ஸ்லோவாக அது பவர் ஆகுதா? செங்கோட்டையன் வந்திருக்காரு, இப்போ பேசுறதுக்கு நாஞ்சில் சம்பத் வராரு, இன்னும் சிலர்லாம் வந்தா
ப்ளஸ் தான், செங்கோட்டையன் ப்ளஸ் தான், நாஞ்சில் சம்பத் ப்ளஸ் தான். ஆனால் கட்சி MGR TV போட்டி அதிமுக ஆயிற்று. கேசி பழனிசாமி கூட நாளைக்கு போய் சேரலாம் என் நண்பர். போட்டி அதிமுக ஆயிட்டு எடப்பாடியை எம்ஜிஆர் ஜெயலலிதா புகழ எடப்பாடி கெடுக்க பார்க்குறாருன்னு அந்த அதிமுக எம்ஜிஆர் மீது பற்றுதல் கொண்டவங்களை பிரிச்சு எடுக்கக்கூடிய ஒரு கட்சியாட்டு ஒரு லெவல் ஆகி போட்டு. ஸோ மினிமம் கேரண்டி இருக்கு. செங்கோட்டையனை வச்சு நாஞ்சில் சம்பத்தை வச்சு மினிமம் கேரண்டி இருக்கு.
ஓகே, அதான்
ஆனால் கட்சியோட தன்மை அதே மாற்றம்ங்கிறத போய் எம்ஜிஆர் ஜெயலலிதா கட்சியாட்டு ஆயிடுச்சு.
ஓகே, அது வந்து இப்போ ஏடிஎம்கேக்கு தானே மிகப்பெரிய த்ரெட் ஆகும். ஏடிஎம்கேவோட
கண்டிப்பா கண்டிப்பா அதை நான் வரவேற்கிறேன், பாராட்டுறேன். விஜய் இன்னும் முத்துகிருஷ்ணன் எங்க ஊர்ல எம்எல்ஏ நண்பர், அவர் குமரி முரசு பத்திரிகையெல்லாம் நடத்தினார். அவரும் எம்ஜிஆர் தொண்டர், ஜெயலலிதா ஆதரவாளர், அவரையும் சேர்த்திருக்கிறாரு. இந்த மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லாக எடப்பாடி அதிருப்தியாளர்களை நாஞ்சில் சம்பத்துக்கும் நிறைய கான்டாக்ட் உண்டு, அதை சேர்க்கணும். இவர் செங்கோட்டையனுக்கும் நிறைய கான்டாக்ட் சேர்க்கணும். போட்டி அதிமுக வாட்டு எடப்பாடிக்கு ஓட்டு போடக்கூடிய பாமர ஜனங்கள், வன்னியர் வெள்ளாள கவுண்டரில் பெரிய பாதிப்பு வந்துடாது. மற்ற நான் வன்னியர் நான் வெள்ளாள கவுண்டர் பாமர ஜனங்கள் ஓட்டு, ரெட்டலைக்கு போட்டவங்க ஓட்டை விஜய் எடப்பாடி கிட்ட இருந்து பிரித்து எடுக்கணும். குறிப்பாக கூட்டணி கட்சி தொகுதிகளில் ரொம்ப தெளிவாக பிரித்து எடுக்க முடியும். விஜயை தேவையில்லாமல் போந்த கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு இதுவும் வேணும் இன்னும் வேணும்னு நம்ம அதை பார்த்து ஜாலியாக சிரிக்கணும்.
இல்லை, அதான் நானும் கேட்க வந்தேன். இப்போ ஏடிஎம்கேவோ இல்லை எடப்பாடி பழனிசாமியோ விஜய் வந்து ஒரு நம்ம ஓட்டை ஸ்வீப் பண்ணுவாருங்கிறத ப்ரிடிக்ட் பண்ணாம விட்டுட்டாங்களா, ஏமாந்துட்டாங்களா?
அதான் தப்பு பண்ணிட்டாங்க. பெரிய கட்சி வருது, பல நிரூபிக்காத அன்டெஸ்டட் not proved கட்சி, பெரிய கட்சிங்கிற ரவீந்திரன் துரைசாமிக்கு ஸ்டாண்டை, திருநாவுக்கரசு அண்ணனுக்கு ஸ்டாண்டை எடுத்திருக்கணும். பெரிய பிரம்மாண்ட கட்சி வருது, ஐயோ எங்கேயா பலம் நிரூபிச்சிருக்காப்புல. 39 கேண்டிடேட் கிடையாது, கமல்ஹாசன் அளவு கேண்டிடேட் போட சக்தி கிடையாது. அதெல்லாம் நீ சொல்லியிருக்கணும். கட்சி ஆரம்பிச்சு லெட்டர் பேடா இருந்தாருன்னு நான் சொல்றதெல்லாம் சொல்லியிருக்கணும். தமிழ் செம்மையாருக்கும் அதான் சொல்றேன். இப்போ சொல்லிக்கிட்டு இப்போ அவர் எம்ஜிஆர் ஜெயலலிதா நிற்கும் போது நீங்க ஒரு தொழில நின்னா எடப்பாடியால் ஓட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. எம்ஜிஆர் ஜெயலலிதா போலுகாக்க விஜயகாந்துக்கு மதிமுக விசிகா தொகுதியில் ஓட்டு போனது மாதிரி 2006 அந்த ஓட்டு வந்து விஜய் தலைமைக்கு போகும். தேவையா? தேவையில்லாம ரவீந்திரன் துரைசாமி ஜானாரிக்கசாமி 10 கோடி ரூபா கொடுத்து பிராண்டிங் பண்றாரு, அது பத்திரிகையில வரும். உங்களுக்கு சொந்த புத்தி வேண்டாமா? அப்ப ரவீந்திரன் துரைசாமி ஒருத்தன் சொல்றானே, அது உண்மைதானே, அதை சொன்னாதானே நமக்கு நல்லதுன்னு நினைக்காண்டாமா இல்லையா? சீமான் வந்து ஆரம்பத்துல வந்து தன்னை விஜய் ப்ரொமோட் பண்ணுவாருன்னு நினைச்சாப்புல, அது இல்லைன்னு சொல்லும்போது தம்பி வலமும் போகாம நடுவில் போய் அடிபட்டு சாவான்ட்டார். இப்போ திருப்பரங்குன்றத்துல கூட அவர் ஒரு ஸ்டாண்ட் எடுத்துட்டாரு. விஜய் அங்கம் இல்லாம இங்கேயும் இல்லாம நடுவில் தான் போய் அடிபட்டு இருக்காரு. அதே மாதிரி ரெண்டு சனியன்களை மாலையா தூக்கி போட்டுக்கிட்டு ஒரு சனியை வந்து ஆடுதுன்னு சனியன்னு அடிச்சாரு. அப்புறம் அவன் பேசுறதுன்னு தெரியாது, கூட கூட்டத்தில் இருக்கும் பேசுறான்னு கத்தி பேசுறான்னு நிற்கிறார். அப்போ விஜய் அடிக்கிறதுனால சீமானுக்கு லாபம். இன்னைக்கு கூட தலித் கிறிஸ்தவர்களுக்கு வந்து வெள்ளாள கிறிஸ்தவர்கள், அப்பர் காஸ்ட் கிறிஸ்தவர்கள், எந்த ஜாதின்னு இல்லை, அப்பர் காஸ்ட் கிறிஸ்தவர்கள் சமாதி, கிரேவியார்டு, சிமிட்டரி, சர்ச்சி, இது இன்ஸ்டிடியூஷன்ல அநீதி பண்றாருங்கிற கருத்தை சீமான் உள்ள எடுக்கிறாரு. ஜாதியை சொல்லலை, தலித் கிறிஸ்தவர்களுக்கு அநீதிங்கிற இதை அவர் சொல்றாரு. அப்போ விஜயை பயன்படுத்தி என்னென்ன லாபம் உண்டோ அதை சீமான் பார்க்கிறாரு. விஜய் இலவசத்துக்கானவர், சீமான் வளர்ச்சிக்கானவர், இலவசங்கள் கூடாதுங்கிறவர், விஜய் டாஸ்மார்க்கானவர், சீமான் பனம்பால் தென்னம்பாலுக்கானவர், விஜய் பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு 5 விழுக்காடை உயர்த்தி கொடுக்குற விஷயத்துல அமைதி காக்கக்கூடியவர், சீமான் பறையர் தேவேந்திர குல வேளாளருக்காக 5 விழுக்காடை உயர்த்தி கொடுக்கணுங்கிறாரு. சீமான் கிறிஸ்தவ மதத்துல தலித் கிறிஸ்தவர்கள் உயர் ஜாதி கிறிஸ்தவர்களால பாதிக்கப்படுறத குரல் கொடுத்து அவங்களுக்கு கல்வி நிறுவனங்கள்ல, வேலை வாய்ப்புல, எஜுகேஷன்ல, சிமிட்டரியில உரிமை கொடுக்கணுங்கிறார். விஜய் அதை பற்றி பேசாதவர். இப்படி விஜய் சென்ட்ரிக்கா நான் மாறுபட்டு நிற்கிறேன், திமுக அண்ணா திமுக ஒரே குட்டையில் உரிய மட்டைகள்னு இருக்கிறவர். அவரு அண்ணா திமுக இருந்து ஆள் பிடிச்சி கேண்டிடேட் இல்லாம செங்கோட்டையனை வச்சு இவர் நாஞ்சில் சம்பத்தை வச்சு கேண்டிடேட்டுக்கு பில்லப் தி பிளாங்ஸ் ஆள் தேடிட்டு இருக்கிறாரு. இப்படி சீமான் வந்து அடிச்சு அதுல பலனை அடைய பார்க்கிறாரு, அடைவாரு. கமல்ஹாசன் இதுல அடைஞ்ச மாதிரி கண்டிப்பா சீமான் விஜய் கம்பேரிசன்ல பெரிய பலன் அடைவார். இஷ்யூஸ்ல அடுக்கி விஜயை தட்டி அந்த இஷ்யூஸ்ல மேலே ஏறி போயிடுவார். நீங்க தேவையில்லாம பிரம்மாண்ட கட்சி, தேவையில்லாம தம்பி விஜய் வரணும், அர்த்தமே இல்லாம. அவர் தான் சிஏ எதுக்குறாரு, அவர் தான் வக்போர்டை ஏத்து நிற்கிறாரு, அவர் தான் சாரை ஏத்து நிற்கிறாரு. அவருக்கு மார்க்கெட்டே ஜிஎஸ்டி ஏத்தனால தான் வந்தது. இவ்வளவு இருந்த பிறகு நீங்க அரசியல்
அப்போ பாஜகவும் சேர்த்து கோட்டை விட்டுட்டுன்னு சொல்றீங்க.
கண்டிப்பா ரவீந்திர சாமி கருத்தை சொல்லியிருக்கணும். சீமான் அந்த இடத்துக்குள்ள அதுக்கப்புறம் திரும்ப சீமான் அடிச்சு ஒரு கேள்வி கேட்கும் போதுதான் விஜய்கிட்ட போய் கேளுங்கன்னாரு.
ஆனா அண்ணாமலையுமே ஆரம்பத்துல விஜயை ப்ரொடெக்ட் பண்ண ட்ரை பண்ணாரு.
சீமானையும் விஜய் வச்சு அடிக்கிறதுக்கு அந்த ரிப்போர்ட்டர்.
ஆனா ஃபர்ஸ்ட் வாய்ஸ் பிஜேபியில இருந்து அண்ணாமலைகிட்ட இருந்து தான் வந்துச்சு.
அதுக்கப்புறம் அவரு தெளிவாயிட்டாரா இல்லையா? நம்ம தெளிவாவாருன்னு சொன்னோம், தெளிவாயிட்டாரா இல்லையா? அப்புறம் விஜயை வச்சு நம்மளை காலி பண்ண பார்க்கறான் பிஜேபி காரன்னு புரிஞ்சுக்கிட்டாரா இல்லையா? அவரு திருமாவளவனும் ஃபர்ஸ்ட்ல புரியல. அப்புறம் ஆதவ் அர்ஜுனா விஜயை சிஎம்ஆக்க சொல்றாருன்னு சொல்லும்போது என்ன ஏன் சிஎம்ஆ சொல்லக்கூடாதுன்னு சொல்லி, நீ வேணா விஜய் என்ன சிஎம்ஆ சொல்ல சொல்லு, பல நிரூபிக்காத விஜயை நான் ஏன் சிஎம்ஆ சொல்லணும்னு அவரு விட்டுட்டாரு. பாருங்க, ஆதவ் அர்ஜுனாக்கா மைத்துனர் மார்டினுக்கு சன்னு சார்லஸ் மார்டின், சார்லஸ் மார்டினுக்கு மைத்துனர் ஆதவ் அர்ஜுனா.
சார்லஸ்.
ஓகே, அவர் சொல்றாரு விஜய் வேணா புதுச்சேரியில ஏன் பின்னாடி வாங்கன்னு சொல்றாரு. மாற்றம் வேணும்னா ஏன் கூட வாங்குறாரு. அப்போ பல நிரூபிக்காத விஜய தன்னை விட சின்ன சக்தியா காட்டுறாரு. பல நிரூபிக்காத விஜய்க்கு தன்னை விட சின்ன சக்தியா தம்பி வேணா 20 எம்எல்ஏ சீட்டு வாங்கிட்டு போன்னு சீமான் சொன்னார். அப்ப நீ பலம் நிரூபிக்காத விஜய அந்த இடத்துக்குள்ள அளந்து வைக்கணும், அந்த இடத்துக்குள்ள அளந்து வைக்கணும். நீ பிரம்மாண்ட கட்சின்னு சொல்றதும் விஜய் இங்க வருவாருன்னும், அப்ப பல நிரூபிச்ச 8% வாக்கெடுத்த ஒரு நாடார் சீமான் மேல தமிழிசை நாடாருக்கு வன்மம், பொறாமை, காழ்ப்புணர்ச்சி, தினத்தந்தி சிவந்தி பாலசுப்ரமணியம் ஆயத்தன் இருக்கக்கூடிய அதே காழ்ப்புணர்ச்சி. அப்ப நீங்க அவரை விட்டுருங்க, சிவந்தி பாலசுப்ரமணியத்தனை விட்டுருங்க, தினத்தந்தி விட்டுருங்க. அப்ப நீங்க விஜய் என்னமோ எம்ஜிஆர்னு சொல்லும் போது உங்களுக்கு வந்து அந்த ஓட்டை பிரிச்சு உங்க வெற்றி வாய்ப்பை காலி பண்ணுவாப்புல.
ஓகே. இப்போ இந்த எலெக்ஷன்ல மறுபடியும் எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் ஒரு என்ன இது சென்ட்ரிக்கா வருவாங்களா?
வர்றாங்க
ஏன்னா இப்போ விஜய் எடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா நேத்தா
அதிமுக அரசியலில் சென்ட்ரிக்கா வராங்க. செங்கோட்டையன் ஆரம்பிச்சுட்டாரு.
இல்லை, ஏன் அண்ணாமலையே நேற்று வந்து ஜெயலலிதாவுக்கு வந்து ரிமெம்பரன்ஸ் போட்டிருக்காரு.
எஸ் எஸ்,
அவரை தான் ஊழல் குற்றவாளிங்கிறத உறுதியாக சொல்லி ஒரு வம்பு பண்ணவர். பிஜேபிக்கும் அந்த அழுத்தம் வருதா? எம்ஜிஆர் ஜெயலலிதாவை பேசக்கூடிய அழுத்தம்.
அதாவது அது வந்து எடப்பாடி குழுக்கூடிய அழுத்தமா என்ன வாங்கிறது எதிர்காலத்துல தான் தெளிவுபடும். ஆனா ஜெயலலிதாவை அடிச்சியும் ஊழல் பெரிச்சாளி வீரப்பன் கொள்ளக்காரம்னா கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கு என்ன பேரு? நீ உனக்கு தைரியம் இருந்ததுன்னா எடப்பாடியில ஜெயலலிதா தான் வீரப்பனை என்கவுண்டர் பண்ணான்னு எடப்பாடியில ஓட்டு கேட்டு பாருன்னு எடப்பாடியும் சீமான் ஜாதிய ரீதியா அடிக்கிறாரு. சென்டிமெண்ட் ரீதியா எம்ஜிஆர் ஜெயலலிதா புகழ கெடுத்துக்கிட்டு நீ பெரிய ஆளான்னு செங்கோட்டையனும் விஜயும் சென்டிமெண்டல் ரீதியா அடிக்கிறாங்க. அதே ஜெயலலிதாவை ஊழல் பெருச்சாளின்னு சொல்லி சீமான் வந்து வீரப்பன் என்கவுண்டர் வனக்காவலன் தமிழின காவலனுக்கு அநீதி, அதை இப்ப பேசுறியான்னு ஜாதி ரீதியா அடிக்கிறாரு. மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் இடிங்கிற மாதிரி ரெண்டு ஜாதி கட்சியான அதிமுகக்கு எதிராக சீமான் நான் பெனிஃபிஷரி காஸ்ட்டை வச்சு அடிக்கிறாரு. தலித் கிறிஸ்தவர்கள், பறையர்கள், தேவேந்திரகுல வேளாளர், வண்ணார், நாவிதர், குயவர், செங்குந்தர், முத்தரையர்னு அவர் ஒரு அடி ஜாதிய ரீதியாட்டு கன்ஷிராம் நிதிஷ்குமார் பாணியில் அடிக்கிறாரு. விஜய் எம்ஜிஆர் ஜெயலலிதான்னு அடிக்கிறாரு. செங்கோட்டையனையும் இவர் நாஞ்சில் சம்பத்தையும் முத்துகிருஷ்ணன் எங்க எம்எல்ஏ ஒரு நல்ல சகோதரர், நல்ல நண்பர், அவரையும் சேர்த்துக்கிட்டு அடிக்கிறார். ஸோ இந்த அடி எடப்பாடிக்கு வந்து ரெண்டு வகையிலையும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அந்த ஜெயலலிதா வச்சு இன்னும் எடப்பாடியை அடிக்கட்டுன்னு தான் அண்ணாமலையும் ட்வீட் போட்டிருப்பார்.
ஓகே, இப்போ திருப்பரங்குன்ற விஷயத்துல பாஜக தவறான கம்பத்துல கை வச்சிட்டாங்களா? அது வந்து டிஎம்கேக்கு மைலேஜா அமைகிறதுக்கு தானே வாய்ப்பு அதிகமாக இருக்கு.
பாஜகவுக்கு லாபம் தான். என்னன்னா அண்ணாமலை தலைமையில பாஜக தனிச்சு போட்டின்னு அதை அண்ணாமலை சிஎம்னு தனிச்சு போட்டின்னு அதை எடுத்தா அதோட இதே வேற மிலிட்டரி.
ஆனா இப்போ ஏடிஎம்கே அதுல ஒரு ஸ்டாண்டு, பிஜேபி ஒரு ஸ்டாண்டுன்னு கன்ஃபியூஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு தானே?
அதுதான் நான் சொல்ல வர்றேன். அண்ணாமலை கிளியர் கட்டா அந்த ஸ்டாண்டை எடுத்துக்கிட்டு திராவிடத்துக்கிட்ட போகாம எடுத்தா அதோட நிலைமையே வேற. அதனால தானே அண்ணாமலை தலைவராக இருந்திருந்தார். அண்ணாமலை தலைவராக இருந்துட்டா மட்டும் போதாது, தலைவராக இருந்து தனிச்சு போட்டின்னு இருக்கணும். எடப்பாடி 20 தான், நாங்கள் 18 வந்துட்டோம், எடப்பாடியை தாண்டி இதில் நாங்கள் திராவிடத்துக்கு மாற்றா வந்துருவோம்னு அவர் எடுத்தாருன்னா அது பெரிய இது. அந்த சூழல் தான் இல்லையே, 20 இல்லையே.
அதான் அந்த சூழல் இல்லை அப்படின்னா அது தவறான ஒரு ப்ரொட்டஸ்ட் தானே அது.
தவறான ப்ரொடெஸ்ட்ங்கிறதோட எடப்பாடிக்கு 20ஐயும் இந்துமயப்படுத்துவோம், அதில் ஒரு லாபம் இருக்கலாம். எடப்பாடி
ஏடிஎம்கேவை ஐடியாலஜிக்கலாவே சாஃப்ரானிஸ் ஆகாது.
சாப்பிடுவோம், அது இந்து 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 இந்துத்துவ மயப்படுத்துவோங்கிற ஒரு நோக்கம் இருக்குல்ல. அந்த கேடர்ஸ் நமக்கு பாசம் தானே, எடப்பாடி தானே நமக்கு பகை, கேடர்ஸ் பாசம் தானே. அந்த இடத்துல
கேடஸ் அப்படி ஈல்டு ஆயிடுவாங்களா? நீங்க அவங்க திராவிடத்தை ஏதோ ஒரு வகையில அண்ணா பெரியாரை தான் கொள்கை தலைவராக ஃபாலோ பண்ணி வந்தவங்க, அவங்க அப்படி ஈல்டு பண்ணிட முடியுமா?
அப்படி ஈல்டு ஆனனால தானே 18 விழுக்காடு 2024 வந்தது. எடப்பாடியை ஏற்றுக்கொள்ள முடியாமல் தானே அப்படி வந்தது.
மயிலாப்பூரில் அப்படி ஈல்டானதுனால தானே தமிழிசை ரெண்டாவதும் அதிமுக மூணாவதும் போச்சு. 2014 மோடிக்கு வரலையே. அப்படி ஜெயலலிதா தானே மோடியா லேடியான்னு ஜெயித்தாங்க. 2019 பிளட் is திக்கர் தான்.
இல்ல, அது எடப்பாடி வீக்கா இருக்கிறதுனால நடக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள். அது அது வந்து அந்த தன்மையவே ஓவரால் சேஞ்ச் பண்ணிருமா?
எடப்பாடி வீக்க நகரனால தான் அந்த மாற்றம் வருது. ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது கொங்கு வேளாளர்கள் வந்து தனியாக திரண்டாங்க, கோவை குண்டு வெடிப்பில் திரண்டாங்க. அந்த ரெண்டு இடத்துலையும் இது பண்ண அதை எதிர்கொள்றதுக்கு பேக்கிங் கம்யூனிட்டி ஆகி விழால கொண்டிருக்க நல்ல லாகாக்களை கொடுத்து அவங்கள எம்பவர் பண்ணிட்டாங்க ஜெயலலிதா. பேக்கிங் கம்யூனிட்டி பொலிட்டிக்ஸை கொண்டு வந்துட்டாங்க. ஜெயலலிதா பாச்சா பலிக்காத இடம் ஐயா சுத்த வீரர் இந்துக்களின் தந்தை தாளிங்க நாடார் இருக்க சமூகமான இந்து நாடார் சமூகத்தில் மட்டும்தான் பாஜகவுக்கு எதிராக கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஜெயலலிதாவுக்கு பாச்சா பலிக்கல்ல. அது பலிக்காதனால தான் இப்போ ரெட்டையில் நாலாவது போச்சு கன்னியாகுமரியில். மற்ற வெள்ளாள கவுண்டரெல்லாம் அவங்க கோவை குண்டுவெடிப்பில் இந்துத்துவாக்களை போனாங்கன்னு சொல்லும்போது அதிக பிரதிநிதித்துவம் கொடுத்து எடுத்துட்டாங்க. அதே மாதிரி பிராமணர்கள் போகிறாங்கன்னு சொல்லும்போது அவங்களே பாப்பாத்தி பாப்பாத்தி அசைக்க முடியாதுன்னு சொல்லி பிராமணர்களை நிறுத்தி வச்சுட்டாங்க. மைத்ரேயனுக்கு 3 தடவை ராஜ்யசபா கொடுத்தாங்க. இவர் ராமநாதன், குடிமி ராமநாதனை கும்பகோணம் அவருக்கு எம்எல்ஏ டிக்கெட் கொடுத்தாங்க. அதெல்லாம் அவங்க திறம்பட செய்தாங்க. ஆனால் எடப்பாடியால் இனிமேல் அது செய்ய முடியாது. எதிர்காலத்தில் இந்த வாக்காளர்கள் இந்துத்துவ மயம் ஆனாதான் பாஜகவுக்கு வளர்ச்சி கிடைக்கும். அதில் இந்துத்துவ மயமாட்டு ஆக்கக்கூடிய வாக்காளராக இருக்கிறது எடப்பாடியோட 20 விழுக்காடு வாக்காளர்கள் தான்.
ஓகே, இப்போ எடப்பாடியோட வாக்காளர்களை இந்துமயமாக்கணுங்கிறது தான் பாஜகவோட லாங் டைம் கோல்.
கண்டிப்பாக
ஓகே, இப்போ டிவிகேவை வந்து டெல்லி பாஜக என்ன மாதிரி பார்க்குது? த்ரெட்டா பார்க்குதா, இல்லை அவரை வந்து நீங்க சொல்ற மாதிரி மண் குதிரையா தான் பார்க்குறாங்களா?
நாங்கள் என்ன பார்க்குறோன்னா மண்குதிரையாக கூட ஆகாண்டான்னு தான் நாங்கள் ஆசைப்படுறோம். மண்குதிரைங்கிறது என்னோட கணிப்பாக இருக்கலாம். அவர் ஒரு குறிப்பிடத்தக்க விழுக்காடு வாக்குகள் எவ்வளவுன்னு தெரியாது. What ever maybe 5 விழுக்காடுக்கு மேலே எடுத்து ஒரு அரசியல் சக்தி ஆனால் விஜயகாந்த் மாதிரி பவன் கல்யாண் மாதிரி 2029 தோத்து போனவங்க எல்லாரும் ஒன்றா சேர்ந்து 98 வாஜ்பாய் தலைமையில் திரண்ட மாதிரி 1 to 1 Atal 1 to 1 Damodardas Narendra Modi தலைமையில் வரும். அதில் விஜய் ஒரு வாக்கை நிரூபிச்சிட்டாருன்னா அவர் வந்து மோடிக்கு பயன்படுவார். வாக்கை நிரூபிக்காத விஜய்க்கு தமிழிசையும் பொன்னா தமிழ் செய்யும் தைனாரும் முக்கியத்துவம் கொடுத்தது ராங் ஸ்ட்ராட்டஜி. இப்போ அவங்க உணர்வாங்க.
ஆனா அவர் அகைன் அண்ட் அகைன் காங்கிரஸ் கூட தானே ஏதோ ஒரு க்ளோஸ்னஸை காட்டுறாரு. பிஜேபியை விட்டு டிஸ்டன்ஸ் பண்றதுல கான்சியஸா இருக்காருல்ல.
அதுதான் நான் சொல்றேன், அவர் பிஜேபி எதிர்ப்பாளருங்கிறேன். 26ல தோத்து முடிஞ்சிட்டாருன்னா அப்புறம் அந்த ஓட்டை கொண்டு கடல்ல தான் போடணும். மோடி தலைமையில் வந்தால் தான் அது சீட்டாக முடியும். ராமதாஸ் என்ன சொன்னார்? ஏக்தா ஏத்திர முரளி மனோகர் ஜோஷி பண்ணும்போது சொல்லமாடன் சொடலமாடனுக்கு நாங்கள் கருவாட்டையும் சாராயத்தையும் வச்சு அக்ரஹாரத்துக்குள்ள வருவோம்னு சொன்னாரா இல்லையா டாக்டர் ஐயா? அவரை எண்டு ஜஸ்டிஃபைஸ் மீன்ஸ்ன்னு வாஜ்பாய் பிரதமர்னு கொண்டு வந்தோமா இல்லையா? எங்கள் பிரதமர் வாஜ்பாய், உங்கள் பிரதமர் யாருங்கிற கேள்வியை நாங்கள் பாமக துணைத் தலைவராக கேட்டோமா இல்லையா? ஸோ அந்த இடத்துக்குள்ள ஓட்டை நிரூபிச்சு அதை சீட்டாக்கணும்னா மோடி தலைமைன்னா புலி பசித்தாலும் புல்லை தின்னும், விஜய் வருவார். அப்போ இப்போ ஓட்டை நிரூபிக்காத விஜய்க்கு என்ன என்ன இதுக்கு முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னு தான் நயினார் நாகேந்திரனையும் தமிழிசையும் நான் விமர்சனம் பண்றேன். அண்ணாமலை முதல்ல கொடுத்தாரு, அப்புறம் சுதாரிச்சுக்கிட்டார். ஓட்டை நிரூபித்த விஜய் 98ல் தோத்து போன எல்லாரும் வாஜ்பாய் தலைமையில் வந்த மாதிரி 2026ல் தோத்து போகக்கூடிய எல்லாரும் 2029ல் மோடிஜி தலைமையில் 1 to 1 வந்தாகணும். அதுக்கு தான் நாங்கள் ஒர்க் பண்ணுறோம். நாங்கள் ஒர்க் பண்ணுறது மோடிஜிக்கு தெரியும். நீங்கள் குப்பன் சுப்பன் சமூக வலைத்தளம் என்ன பற்றி எழுதுனா, டே எவங்கிட்டடா நான் பதவிக்கு வந்து நின்னேன், எத்தனை பேரை அடிச்சு தூக்கணுங்கிறத ஓப்பனாக சொல்கிறேன்டா, நீ எல்லாம் எனக்கு யாரு? ஸோ நம்ம மோடிக்காக நாங்கள் அந்த இடத்துல நிற்கிறோம். விஜய் நிக்கட்டு, வாக்க நிரூபிக்கட்டு, தோக்கட்டு, தோத்து போனவங்களாம் ஒன்றா சேர்ந்து வாஜ்பாய் 98ல் ஜெயித்த மாதிரி 2029ல் தமிழ்நாட்டில் மோடிக்கு 25 to 30 சீட்டு வரட்டு. வெளிப்படையாக தான் சொல்கிறோம் இதை நாங்கள்.
இப்போ 26ல் பிஜேபியோட எய்ம் என்ன? தமிழ்நாட்டில் வந்து ஆட்சி மாற்றம் வர்றதா இல்லை ஏடிஎம்கேவை அப்படியே மெல்லமாக டைல்யூட் பண்ணுறதா?
எல்லாரும் மேக்சிமம் தங்கள் இருக்கக்கூடிய அணி ஜெயிக்கணும்னு தான் நினைப்பாங்க.
ஓகே, அப்போ ஜெயிக்கிறது தான் மெயின் எய்ம்.
அப்போ வேற என்னத்துக்கு பாசிட்டிவாக தான் எல்லாரும் நினைப்பாங்க.
பல்வேறு விஷயங்கள் குறித்து ரொம்ப விரிவாக பேசுனீங்க, ரொம்ப நன்றி.